Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி முடிஞ்சிருச்சு, பெண்டிங் ப்ளவுஸ்மே நிறைய இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அதே மாதிரி தீபாவளிக்கு நான் எவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படிங்கிறதுமே இந்த வீடியோ இருக்க போது, நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தீபாவளிக்கு எல்லாருமே வந்து நிறைய தச்சிருப்பீங்க, நைட்லாம் விடிய விடிய உட்காந்து தச்சிருப்பீங்க. ஆனாலுமே வந்து கொஞ்சம் பெண்டிங் ப்ளவுஸ் இருக்க தான் செய்யும். ஒரு சிலர் வந்து 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து 1 2 கொடுத்துருப்போம். மீதி இருக்க ப்ளவுஸை நான் தீபாவளி முடிச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க. அதே மாதிரி 3 நாள் ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு. இன்னையிலேருந்து தைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நேற்றே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாள் போகுமே தவிர வேலை எதுவுமே நடக்காது. கடைசியில் அவங்க ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி ஆயிரும். அதனால நேற்றே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து நான் தீபாவளி முடிஞ்சு 2 நாள் கழிச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்காக நேற்று வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நீங்களுமே தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதுமே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லைக்கா இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கையில் என்ன ப்ளவுஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான் எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் என்ன இருக்குது தைக்கிறதுக்கு அப்படிங்கிறது பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எதை ஃபஸ்ட்டு தைக்கணும், எது வந்து பின்னாடி கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். ஒரு சிலர் வந்து தீபாவளிக்கு எவ்வளோக்கா சம்பாதிச்சிங்க, நீங்கள் வந்து அமௌண்ட்டு சொல்லவே இல்லை, தீபாவளி முடிஞ்சு 4 நாள் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நேற்று வரைக்குமே நிறைய பேர் அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. நான் எல்லாத்தையுமே கொடுத்ததுக்கப்புறம் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருந்தேன். இன்னொன்று, இந்த அமௌண்ட் வந்து நான் சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தான், உங்களாலையும் வீட்டில இருந்து தையல் தொழில் பண்ணி இவ்வளோ ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது காட்டுறதுக்காக மட்டும்தான் தவிர மற்றபடிக்கு நான் இவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ தாக்கா பிகினராக இருக்கேன், நான் வந்து கம்மியாக தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இன்னுமே நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து 26,480 ரூபா வரைக்கும் சம்பாதிச்சிருந்தேன் இந்த தீபாவளிக்கு. நான் பிளான் பண்ணது என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு 1000 ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணி 20 நாளைக்கு 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். எக்ஸ்ட்ரா தான் சம்பாதிச்சிருந்தேன். இன்னும் ஒரு 2-3 பேர் வந்து அமௌண்ட் இன்னும் கொடுக்கல. அதை வந்து நான் கேல்குலேட் பண்ணவும் இல்லை. அமௌண்ட் கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த மாதத்தோட எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து இப்போதாக்கா நான் பிகினர், இப்போ தான் நான் தீபாவளிக்காக தைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக தான் சம்பாதிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுமே வந்து நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா என்னோட ஸ்டார்டிங்கில், அதாவது நான் வந்து தையல் தொழிலை வந்து தொழிலாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு தீபாவளிக்கு நான் 1800 ரூபா தான் சம்பாதிச்சிருந்தேன். அதனால இப்போ வந்து என்னோட வருமானம் வந்து மந்த்லியே நான் ஒரு 15 17 அந்த மாதிரி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நான் இவ்வளோதான் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு யோசிக்காம இதுக்கு அடுத்த ஸ்டெப் நீங்கள் போகணும் அப்படின்னா அந்த தொழில் மேலே உங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கணும். நான் வந்து டைம் பாஸ்க்காக தைக்கிறேன், இல்லை வந்து எனக்கு வந்து என்னை தைக்கலனாலும் யாரும் கேட்க மாட்டாங்கக்கா, ஆனால் நான் தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதை ஒரு தொழிலாக எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா சின்சியராக இருங்க, டெய்லி தைங்க. நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக தான் நம்மளோட ப்ளவுஸ் வந்து ரொம்ப மாறும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து தைக்க ஆரம்பிக்கும் போது, அதாவது டெய்லரிங் தொழில் கற்றுக்கும் போது நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைச்சிருப்பீங்க, அந்த ப்ளவுஸை எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம ஒரு வருஷம் கழித்து தைக்கிறதுக்கும் நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் தைக்கிறதுக்குமே நம்மளால் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதனால டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி தைச்சாலுமே வந்து ஒவ்வொரு வருஷமுமே மாறும். நம்மளோட பழைய ப்ளவுஸை எடுத்து பார்த்துட்டு இந்த இப்போ தைக்கிற ப்ளவுஸையும் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்ச் இருக்கும். என்னன்னா அது ஒவ்வொரு ப்ளவுஸையுமே நம்ம வந்து தைக்கும் போது நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இதை இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணும், இதை இப்படி பண்ணலான்னு தோணும். அப்படி ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து டெய்லர் ஆக முடியும். இன்னொன்று, இந்த தொழிலை வந்து இவ்வளோதான் கற்றுக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இப்போ ட்ரெண்டிங்கில் நிறைய டிசைன் வந்துருச்சு. அப்படிங்கும்போது நம்ம ஒன்று ஒன்றா வந்து ஒவ்வொரு விஷயமும் பழகிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்மளை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருந்தே உங்களால் வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். நீங்கள் எல்லாருமே வந்து தீபாவளிக்கு எவ்வளோ சம்பாதிச்சிங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு இது மோட்டிவேட்டடாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்டில் இருந்தானாக்கா சம்பாதிக்கிறோம், இவ்வளோ ரூபாலாம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து கீழே வீடியோ கீழே வந்து போட சொல்கிறேன். அப்போ அவங்க பார்க்கும்போது என்னோட வருமானம் உங்களோடது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வரும். அதனால கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ரூபாய்க்கு இந்த தீபாவளிக்கு சம்பாதிச்சிங்க அப்படிங்கிறத. ஒரு சிலர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, அக்கா நான் எப்படி தச்சு கொடுத்தாலுமே ஒரு சிலர் வந்து என்னை வந்து குறை சொல்லிட்டே இருக்காங்க, எனக்கு கரெக்டாகவே இருக்கிற மாதிரி தெரியல, எனக்கு வந்து என்ன எப்படி நான் தச்சு கொடுத்தாலுமே அதை வந்து ஏதோ ஒரு குறை சொல்கிறாங்க அப்படின்னா நம்மகிட்ட ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எல்லா கஸ்டமரும் குறை சொல்கிறாங்கன்னா நம்ம ஏதோ ஒரு விஷயத்த வந்து விட்டுட்டோம், எந்த இடத்துல தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்து அதை கரெக்ட் பண்ணணும். இல்லைக்கா எனக்கு வந்து 10 கஸ்டமர் நான் தைக்கிறேன், 8 பேர் எனக்கு கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, 2 பேர் தான் என்னால் மேனேஜ் பண்ணவே முடியல அப்படின்னா அவங்கள தயவு செய்து வேற யார்ட்டையா தைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஒரு சிலரோட ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக ஓகேவாயிரும். ஒரு சிலருக்கு வந்து இவங்ககிட்ட தைச்சாதான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் சாட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம தச்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கிடைக்கவே கிடைக்காது. கடைசி வரைக்கும் அவங்க இல்லை அவங்க இப்படி தச்சு கொடுத்தாங்க, நீங்க இப்படி தச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அதை ஃபுல்ஃபில்லாக அவங்களால வந்து ஏற்றுக்க முடியாது. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்கள நீங்க மாத்திக்கோங்க, அவங்கள அவங்ககிட்டயே கொடுத்து தைச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. என்கிட்ட செட் ஆகலைன்னு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து கடையில தைச்சிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்கன்னா, கடையில ரொம்ப ரேட் சொல்றாங்க, நம்ம வந்து வீட்டுல இருக்கிறவங்க யார்ட்டா ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்க வந்து மேக்சிமம் உங்களால முடிஞ்ச எஃபர்ட் கொடுங்க. அதுல வந்து அவங்களுக்கு ஒரு பிளவுஸ்ல வந்து எல்லாரையும் வந்து திருப்திப்படுத்த முடியாது. ஃபர்ஸ்ட் பிளவுஸ் தைச்சு கொடுங்க, அது வந்து கரெக்டா இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க. அதுல எதுவும் மிஸ்டேக் இருக்குன்னா அதை மாற்றி இன்னொரு ப்ளவுஸை தைச்சி கொடுத்தாதான் நம்மளால வந்து பர்ஃபெக்டாக ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம தைக்க முடியும். அதை வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி எடுத்த உடனே வந்து ஒரு புது கஸ்டமருக்கு நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ் ஒன்று தைச்சி கொடுங்க. அதில் அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க சாரியோட ப்ளவுஸை வந்து தைச்சி கொடுங்க, அதான் நல்லது. ஏன்னா அந்த சாரியை வந்து வீணாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதுக்காக எல்லா ப்ளவுஸுமே நம்ம தப்பாக தான் தைப்போம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு தடவை ட்ரையல் பார்க்குற மாதிரி தான். ஒரு நார்மல் ப்ளவுஸில் ஒரு ட்ரையல் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும். அவங்களுக்கு சாரியில் தைக்கும் போது இன்னும் கான்ஃபிடென்ட்டாக நம்ம தைக்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். எப்போவுமே ஒரு புது கஸ்டமர் வரும்போது நீங்கள் ஒரு நார்மல் ப்ளவுஸ் கொடுங்கக்கா, நான் தைச்சி கொடுக்குறேன், அதை போட்டு பாருங்க, உங்களுக்கு ஓகேனா நான் இந்த சாரியில உள்ள ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. இப்படி நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கே உங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும். இந்த பொண்ணு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுக்காக ஒரு ப்ளவுஸ் வந்து ட்ரை பண்ண சொல்றா, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், பிடிச்சிருந்தா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். யாருமே வந்து நம்ம கிட்ட தான் தைக்க கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயமும் கிடையாது. ஒரு சிலர் வந்து இன்னொருத்தவங்க தைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிறதுக்காக நம்ம கிட்ட வந்திருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன தேவை, எந்த இடத்துல பிரச்சனை வருது, எதுக்காக அவங்க வந்து அந்த டெய்லரை மாத்துறாங்கன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதை கரெக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால மேக்சிமம் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் தச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க சேரலோட ப்ளவுஸ் தச்சு கொடுங்க. பெண்டிங் ப்ளவுஸ் வந்து இருக்குக்கா, நிறைய இருக்கு, தீபாவளிக்கு வாங்கினதே வந்து ஒரு சில பேருக்கு வந்து நான் வந்து ஒன்று தான் கொடுத்துருக்கேன், மிச்சம் நிறைய இருக்கு, நான் என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்றவங்க, இன்னுமே நான் வந்து மிஷின்லேயே உட்காரல அப்படின்னு சொல்றவங்க கூட என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எத்தனை ப்ளவுஸ் இருக்குங்கிறத கவுண்ட் பண்ணுங்க. இத்தனை ப்ளவுஸ் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்மளால வந்து ஐயோ யாரும் கேட்டுருவாங்க, ஃபோன் பண்ணிடுவாங்க, நம்ம தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, எது ஃபர்ஸ்ட் கொடுக்கணும், எது வந்து சீக்கிரமா கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க வந்து அதை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே வந்து கையில எத்தனை ப்ளவுஸ் இருக்குன்னு தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால வந்து அதை கால்குலேட் பண்ணி உங்களால டெய்லி தைக்க முடியும். டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி முடிச்சு பழகிட்டீங்க அப்படின்னாலே பெண்டிங் வராது. இப்போ தீபாவளி அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து இப்போ 4 சாரி 3 சாரி அப்படி எடுத்திருப்பாங்க. நம்ம 1 2 கொடுத்துருப்போம், மீதி இருக்கிறது நம்ம கையில இருக்கும். அப்படிங்கும்போது அந்த ப்ளவுஸையுமே நம்ம தச்சு கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு வந்து நம்ம டைம் கேட்டிருப்போம். அதனால நீங்க வந்து விறுவிறுன்னு அந்த ப்ளவுஸ் எல்லாம் தைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நமக்கு வந்து டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில தான் தைக்கிறோமா, நம்மளை யாரும் வந்து இப்போ வேலைக்கு போறவங்க 2 நாள் லீவ் எடுத்தாங்கன்னா 3வது நாள் வாங்கன்னு கூப்பிட்டுருவாங்க. போகலன்னா நமக்கு சம்பளம் பிடிப்பாங்க, இன்னொன்று வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். ஆனா இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம அவங்களுக்கு என்னைக்கு ப்ளவுஸ் தேவையோ அன்னைக்கு தான் கேட்பாங்க. அப்படிங்கும்போது நம்மளை யாரும் கேட்கலங்காக நம்ம அசால்ட்டா இருந்தோம்னா மொத்தமா ஒரே நாள்ல எல்லா கஸ்டமரும் கேட்கும்போது நம்ம கண்டிப்பா வந்து கஷ்டமா தான் இருக்கும். அதனால நீங்க மேக்சிமம் வந்து இந்த 3 நாள் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து நான் என்னென்ன தைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க வந்து தைக்க ஸ்டார்ட் பண்றது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. இன்னொன்னு நிறைய பேர் வந்து உங்ககிட்ட இப்படி கேட்குறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து ரீசெண்டா ஓவர்லாக் மிஷின் வாங்கலாம்க்கா, ஓவர்லாக் பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வாங்கணும்னு ஆசைலாம் இருக்கு. நம்ம அதுக்காக ஒரு சார்ஜ் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனாலதான் நான் ஓவர்லாக் மிஷின் வாங்கல. நீங்களுமே வந்து வீட்ல இருந்து தைக்கிறீங்களா, ஓவர்லாக் மிஷின் வந்து நீங்க வீட்ல வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இந்த டைம் வந்து நான் வாங்கணுங்கிற ஐடியாலையும் வந்துட்டேன். உங்களுக்கு வந்து எந்த நீங்கள் யூஸ் பண்ணுறதுல எது வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை பார்த்துட்டு நானுமே சூஸ் பண்ணி வாங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் கேட்குறேன். நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து தைக்கிறவங்களே வந்து ஓவர்லாக் மிஷின் வச்சுருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன மாடல் யூஸ் பண்ணுறீங்க, எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாங்குறதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். உங்ககிட்டயுமே கஸ்டமர் கேட்குறாங்களா ஓவர்லாக் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓவர்லாக் வந்து வீட்டிலேருந்து தைக்கிறவங்களுக்கு கம்பல்சரியான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் மற்ற எல்லாம் கரெக்டாக இருக்குக்கா, ஓவர்லாக் மட்டும் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஓகே, உங்கள் ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால வந்து நான் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு 3 மாசமா வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் எதுக்கு நம்ம வந்து இடமும் பார்க்க வேண்டியது இருக்குது. வீட்டில் இருந்து தைக்கிறதுனால வீட்டில் இடமும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நான் வந்து வேண்டாம் வேண்டாம்னு. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிராண்டு தெரியும், இது வந்து நல்லா இருக்கும்க்கா அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாங்கிட்டேன் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். நீங்களுமே வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து இன்னுமே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப வந்து வேலை பார்த்த மாதிரி இருந்துச்சு தீபாவளிக்கு, அதனால ரெஸ்ட் எடுக்கேன் அப்படிங்கிறவங்களும் இருப்பீங்க. அதனால் நீங்கள் என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த 2 நாள் நம்ம தைப்போமா, அதாவது வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் தைப்போம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட் கிடைக்கும். அப்புறம் திங்கக்கிழமையிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம தைக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு ப்ளவுஸோ 2 ப்ளவுஸோ தைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பெண்டிங் ப்ளவுஸ் வந்து எத்தனை இருக்குது அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்குமே வந்து பெண்டிங் ப்ளவுஸ்லாம் இருக்குது, நான் இன்னும் எத்தனை இருக்குன்னு செக் பண்ணல. அவசரமாக 2 பேர் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதுனால நான் தச்சிட்டு இருக்கேன். அதை முடிச்சுட்டு தான் வந்து பெண்டிங் ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையுமே பார்க்கணும் நானும். இன்னொரு விஷயம் வந்து பிகினராக இருக்கேன்க்கா, இப்போ தான்க்கா நான் வந்து தையல் தொழில் பழகி இப்போ தான் நான் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கஸ்டமர் கம்மியாக வர்றாங்க, அதே மாதிரி எனக்கு வந்து நிறைய ப்ளவுஸ் வரமாட்டேக்கு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு தெருவு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு 5 டெய்லர் 6 டெய்லர் மேக்ஸிமம் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட கஸ்டமர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்கும். வந்த கஸ்டமரை எப்படி ஹோல்ட் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அவங்களுக்கு நம்பிக்கைனா என்ன அப்படின்னா அவங்க கேட்ட நேரம் கொடுக்குறது ஒன்று, அவங்களுக்கு கரெக்டான டைமிங்கில் கொடுக்குறது ஒன்று. இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் பில்ட் பண்ணிட்டீங்க, அந்த பொண்ணுகிட்ட போனால் கண்டிப்பாக தச்சு கொடுத்துருவா அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அவங்க அதுக்கப்புறம் வேறு யார்ட்டையுமே கொடுக்க மாட்டாங்க, உங்கள்கிட்ட தான் கொடுப்பாங்க. இன்னொன்று, ஒரு ஒரு ப்ளவுஸும் வந்து இந்த பிகினர் ஸ்டேஜில் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ் கிடைக்கும் போதும் அதை கரெக்டாக பண்ணணும், பர்ஃபெக்டாக பண்ணணும், அதில் எந்த தப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு கஸ்டமரால் உங்களால் உங்களுக்கு 10 கஸ்டமரை கொண்டு பண்ணவும் முடியும், ஒரு கஸ்டமரால் 10 கஸ்டமரை நிப்பாட்டவும் முடியும். அதனால தான் சொல்கிறேன், அதில் கவனமாக இருங்க. Thank you friends, இவ்வளோ வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நீங்கள் எவ்வளோ ப்ளவுஸ் வந்து தச்சிங்க, எவ்வளோ அமௌண்ட் சம்பாதிச்சிங்க அப்படின்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.